கண்ணே உன தாண்டி எனக்காருடா, சின்ன முகம் பார்க்க நூறு ஜென்மம் பொறக்கோணுண்டா. கண்ணே மவராசன் தொண வேணுண்டா, நின்னு வழி பார்த்து நானும் கொஞ்சம் இழைச்சேனடா. உனக்காக கரையோனும் மெழுகாக எரியோனும், வாரேனே ஒன்ன தேடி ஆசை தீர பேசி போக. thangame thangamey எம்பட தங்கமே, thangame thangamey thangamey எம்பட தங்கமே, thangame thangamey எம்பட தங்கமே, thangame thangamey thangamey எம்பட தங்கமே. கண்ணே மவராசேன் தொண வேணுண்டா, நின்னு வழி பார்த்து நானும் கொஞ்சம் இழைச்சேனடா. கண்ணே உன தாண்டி எனக்காருடா, சின்ன முகம் பார்க்க நூறு ஜென்மம் பொறக்கோணுண்டா. vellikolusumani வேளான கண்ணு மணி, vellikolusumani வேளான கண்ணு மணி, சொல்லி இழுத்ததென்ன தூங்காம செஞ்சதென்ன, பாடாத ராகம் சொல்லி பாட்டு பாடிச்சதென்ன, கூடாம கூட வச்சு சேர்த்ததென்ன. vellikolusumani வேளான கண்ணு மணி, சொல்லி இழுத்ததென்ன தூங்காம செஞ்சதென்ன. நட்ட நடு ராத்திரியில் வெத்தலைய போட்டுக்கிட்டு உன்னெனப்ப மெல்லுறேனே நான் சுகமா. என்ன குறை என் போறப்பில் அத்தனைக்கும் நான் பொறுப்பா, உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா. உன்னை சுத்தி வாரே, உன்னை சுத்தி வாரே மூச்சிறைக்க நானும், கண்ணால் ஒரு சாட போதும் உசுர கட்டி கொத்தாகத்தாரே. thangame thangamey எம்பட தங்கமே, thangame thangamey thangamey எம்பட தங்கமே, thangame thangamey எம்பட தங்கமே, thangame thangamey thangamey எம்பட தங்கமே. துள்ளி குதிக்கும் பொன்னி நதிதான் மெல்ல மெல்ல வந்து அணைக்கும், மஞ்ச குளிக்கும் வஞ்சி மனசு கொஞ்சி கொஞ்சி அரவணைக்கும். பொன்னி நதி போல நானும் ஒன்ன பொத்தி பொத்தி எடுக்கட்டுமா, கண்ணு வழி பேசும் சின்ன பொண்ண கட்டி கட்டி கொடுக்கட்டுமா? காத்து காத்து நானும் பூத்து பூத்து போனேன், சேர்ந்து பாடும்போது தேரில் ஏறலானே. உன் பேரை சொல்லி பாடி வச்சா ஊருதம்மா தேனே. vellikolusumani வேளான கண்ணு மணி, சொல்லி இழுத்ததென்ன தூங்காம செஞ்சதென்ன? எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. நீண்ட தூரம் போன போதும் நீங்குமோ காதலே. வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ. கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ. மின்னல் மோதும் வாசல் நீயே, செல்லமான மீறல் நீயே, நெஞ்சமே ஏங்கும் தேடல் நீ. கண்ணை திறந்தே நெஞ்சில் விழுந்த உள்ளுக்குள்ள இன்ப சோகந்தான், எண்ணம் முழுதும் பொங்கி வழியும் வாங்கினது நல்ல வரந்தான். கண்ணை திறக்காம மூடிக்கிட்டேன், நெஞ்சில் வச்சு அடைச்சு புட்டேன், பூட்டு ஒன்று போட்டு பூட்டி புட்டேன், சாவியத்தான் தொலைச்சு புட்டேன். உள்ள போய் நீதான் பாடுகின்ற பாட்டு, மெழுக போல நானும் உருகி போனேன் கேட்டு. காலமெல்லாம் கேட்டிடத்தான் காத்திருக்கேன் பார்த்து.